இந்த வீடியோ பார்க்குற நம்ம சேனல் நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. அதாவது நிறைய கன்றுகள் நம்மளுடைய சேனலில் விற்பனைக்காக கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 8 தரமான கிடாரி கன்றை, அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில், அதேமாரி ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. கன்று இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே ஆசையாக இருக்கும். ஏன்னா அவ்வளவு தரமாக நெட்டுவாட்டமாக நல்ல முக லட்சணமான ஜாதி கன்று தான் விற்பனைக்காக கொடுத்துருக்காரு. அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த மாதிரி கால்நடைகள் சம்மந்தப்பட்ட வீடியோ உடனுக்குடனே உங்கள் மொபைலில் வந்துடும். அதாவது 8 கன்றும் நல்ல தண்ணி தீனிக்கு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு கன்று கூட குறை சொல்லவே முடியாது. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இந்த கன்றுகளுடைய ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபா ரேட்டு. அதிலிருந்து 8,000 ரூபா கம்மி பண்ணி வெறும் 96,000 ரூபாய்க்கு கொடுத்துட்றாருங்க. 8 கிடாரி கன்று. இதில் கச்சப் கன்று இருக்குது, ஜெர்சி கன்று இருக்குது. இந்த ரேட்டுக்கு எங்கே போனாலும் வாங்க முடியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டுன்னு கொடுக்குறாரு. வாடகை என்பது ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க தேவையில்லைங்க. கன்றுக்கு உண்டான ரேட்டை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். 8 கன்றுகளும் ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு வாடகை இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனல் வியூவர்ஸ் நிறைய பார்க்குறதுனால கன்றுகளை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி அவருக்கு பேசுங்க. ஒவ்வொரு கன்றும் தரமாக இருக்குது. இந்த ஒவ்வொரு கன்றுனுடைய ரேட் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கன்று 2 கன்று வேணுனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் மொத்தமாக வாங்கும்போது ரேட்டும் கம்மி, ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டு அப்படிங்கும்போது நீங்கள் மொத்தமாக வாங்கிக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி வேறு பக்கம் சேல்ஸ் பண்ணால் கூட, உடனே சேல்ஸ் பண்ணால் கூட நல்ல லாபத்துக்கு விற்கலாம். ஏன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தரமான கிடாரி கன்று. அதே மாதிரி நல்ல நெட்டு ஓட்டமாக இருக்குது கன்று பாருங்கள். நல்ல நெட்டு ஓட்டமாக நல்ல முக லட்சணமான கிடாரி கன்றுங்க. நீங்கள் சந்தையில் போனால் கூட இப்படி செலெக்ஷன் பண்ணி வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல செலெக்ஷன் பண்ணி தரமான கன்றாக நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறாரு. மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பேசுங்க. கன்றுகளை கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.